ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நல்லதே நடக்கட்டும். இன்றைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்வதற்காக நான் உங்கள் தேடி உன்னை தேடி உன் வீட்டிற்கே நான் வந்து கொண்டிருக்கிறேன். என்னை நினைக்கும் என் பிள்ளையை காண நான் இன்று உன் வீட்டிற்கு வரப்போகிறேன். நான் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வருவேன், உன்னை காண்பதற்காக, உனக்கு தீபாவளி பரிசு தருவதற்காக. இனி உன்னுடைய வாழ்க்கை தீப ஒளி போல பிரகாசமாக இருக்கப் போகிறது. இந்த பரிசை பெற்றுக்கொண்டு உன் வாழ்வில் நீ நிச்சயம் முன்னேறப் போகிறாய். நீ இதுவரை சந்தித்த வேதனைகள், கஷ்டங்கள் எல்லாம் இந்த ஒளிப்பட்டு எல்லாம் காணாமல் உன் கண்ணுக்கே தெரியாமல் போகப் போகிறது. நினைத்து பார்க்காத முடியாத அளவிற்கு நிச்சயம் நீ உயரப் போகிறாய். நல்ல மாறுதல்கள் எல்லாம் நடைபெறப் போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவப் போகிறது. சந்தோஷமாக நீ வாழப்போகிறாய். நீ என்னிடம் பல நாட்களாக வேண்டி தவித்து கொண்டிருந்த ஒரு விஷயத்தை நான் இன்று உனக்கு தரப்போகிறேன். வாழ்வில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று கிடைக்குமா என்று கிடைக்காதா என்று நீ தவித்த ஒன்று நடக்குமா நடக்காதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை நான் எங்க நான் ஏமாற்றுவேன்? உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி நான் தராமல் இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. அதனால்தான் அதை நானே கொடுக்க உன் முன்னால் வந்து நிற்கப் போகிறேன். இன்று தீப ஒளி திருநாளில் உன்னை நான் காண வரப்போகிறேன். நேற்று நடந்ததையெல்லாம் நீ மறந்துவிடு. இன்று நடப்பதில் மட்டும் நீ கவனம் செலுத்திப்பார். நாளை நடப்பது உனக்கு நன்றாக இருக்கப் போகிறது. அந்த நல்லதை கொடுக்கத்தான் நான் வந்து கொண்டிருக்கிறேன். நிராகரிப்பு எல்லாம் இனிமேல் உனக்கு கிடையாது. எல்லாமே உனக்கு வெற்றி மட்டும்தான். எல்லாம் இருக்கும். தோற்றவர்களும் இங்கு இருக்கிறார்கள். எதுவும் இல்லாமல் வென்றவர்களும் இங்கு இருக்கிறார்கள். ஒன்றே ஒன்றுதான் இவர்களை பிரித்து காட்டுகிறது. அதுதான் அவர்களின் வெற்றியை பெற்று தருகிறது. அது நம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கை. Baba யாரையும் நிராசைக்கு உள்ளாக்க மாட்டார். உற்சாகம் இழக்கும்படியும் செய்ய மாட்டார். ஆனால் Baba வின் அனுக்கிரகம் கிடைப்பதற்குள் நாம் தவறான அபிப்பிராயங்களுக்கு இடமளிக்காமல் இருக்க வேண்டும். Baba வின் கருணை என்றால் என்ன என்று நீ தெரிந்து கொள். அது உனக்கு நிச்சயம் நல்லதை மட்டும்தான் தரும். Baba வின் அருளால் தான் அவரை பற்றிய அற்புத லீலைகளை கேட்டாலும் அவரது மகிமைகளை பற்றி தெரிந்து கொள்ளுதலும் அவரை பூஜித்தலுமே மிக மிக சிறப்பானது. அவரது அருள் இல்லை என்றால் அவரை ஸ்மரித்தலே நிகழாது. இதைவிட பெரிய அருள் ஏதிருக்கும்? நம்பிக்கை பொறுமை கொண்டு காத்திரு. நான் உன் வாழ்வில் அற்புதத்தை நிகழ்த்தி மாற்றத்தை கொண்டு தருகிறேன். அந்த ஒளிச்சுடரை நீ தொட்டு வணங்கிக்கொள். அற்புதங்கள் இனி உன் வாழ்வில் நிகழ்க்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய் என்னுடைய குழந்தையே. அதுவரை சற்று பொறுமையாக இரு. எல்லாம் நல்லதாக மட்டும்தான் நடக்கப் போகிறது.
உனது பிரச்சனை என்னவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, அவற்றை நான் முற்றிலுமாகவே தீர்த்து வைக்கிறேன். இறைவன்தான் நடத்தியதும் நடக்கப் போவதும் எல்லாவற்றையுமே நான் தான், எல்லாவற்றுக்கும் நான் தான் பொறுப்பு.
கடந்த கால வாழ்க்கையை நினைத்து நீ மிகவுமே வருந்தி கொண்டு இருக்கின்றாய். கடந்த காலமானது கடந்ததாகவே இருக்கட்டும். இனி வரும் காலம் உனக்கு தித்திப்பாய் மாறப்போகிறது. நான் உனக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அவ்வப்போது என்னை திட்டியும் கொண்டிருக்கின்றாய். நான் செய்யும் தியாகமெல்லாம் உனக்கு தெரியவில்லையா? ஒரு பெற்றோருக்கு தெரியாதா என் குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று? பெற்றெடுத்த குழந்தைக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் பெற்றோரான எனக்கு தெரியாதா? ஏன் இப்படி என்னை பற்றி தவறாக யோசித்துக் கொண்டிருக்கின்றாய்? பெற்றோரின் தியாகம் பற்றி ஒரு சிறு கதை சொல்கிறேன். ஒரு மகன் ஒரு முறை தன் தாயிடம் கேட்டானாம், எங்களை வளர்ப்பதற்காக அதிகமாக கஷ்டப்பட்டு தியாகம் செய்தது நீங்களா அல்லது அப்பாவா என்று. அதற்கு தாய் சொன்னாரா, இந்த கேள்வியை நீ என்னிடம் கேட்டிருக்க கூடாது. குழந்தைகளை வளர்ப்பதில் ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் எவ்வித கஷ்டமும் இல்லை. இருந்தாலும் சொல்கிறேன், உங்க அப்பா என்னை திருமணம் செய்து கொண்ட போது சொந்த விருப்பங்களுக்கும் நலன்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தவர். நீ பிறந்த பின்னர் தன் விருப்பு வெறுப்புகளை மாற்றி உங்களுக்காக, உங்களுடைய நலனுக்காக உணவு, உடை, மருந்து மற்றும் உங்கள் கல்விக்கு என பல தேவைகளுக்காக சம்பாதிக்க ஆரம்பித்தார். நீங்களும் நானும் இந்த குடும்பமும் உன் தந்தையின் வியர்வையால் உருவானவர்கள். ஆகையால் தந்தையே மிகவுமே உனக்காக தியாகம் செய்திருக்கிறார் என்று சொன்னாரா. மகன் இதே கேள்வியை தன் தந்தையிடம் கேட்டாராம். அவரின் பதிலோ வேறு மாதிரி இருந்தது. உங்கள் தாயார் எவ்வளவு தியாகம் செய்தார் என்று எனக்கு தெரியவில்லை. உன்னை வளர்ப்பதற்காக அவள் எவ்வளவு கஷ்டப்பட்டாள் என்று கூட எனக்கு தெரியவில்லை. அவளுடைய பொறுமையும் விடாமுயற்சியும் தான் இந்த குடும்பத்தை இன்று இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறது. என்னுடைய வருமானத்திற்கேற்ப செலவுகளை செய்தாள். தனக்கு தேவையான எதையும் அவள் இதுவரை என்னிடம் கேட்டதில்லை. உங்களுக்காகத்தான் என்னுடன் சண்டையிட்டிருக்கின்றாள். அவளது தியாகத்தை விட நான் ஒன்றும் பெரிதாக செய்யவில்லை என்றாராம். மகன் தனது இதே கேள்வியை சகோதரிடம் சொன்னான். நம்மை விட இந்த உலகில் அதிர்ஷ்டசாலிகள் யாரும் இருக்க முடியாது. தந்தையின் தியாகத்தை புரிந்து கொள்ளும் தாயும் தாயின் தியாகத்தை புரிந்து கொள்ளும் தந்தையும் இருக்கும் வரை ஒவ்வொரு குடும்பமும் சொர்க்கம்தான். பெற்றோர்கள் இருவர் அல்ல, ஒரு கிரீடத்தில் இருக்கும் இரண்டு வைரக்கற்கள். இரண்டு வைரக்கற்கள் சேர்ந்தால் எப்படியெல்லாம் என்னவெல்லாம் நன்மைகள் நடக்குமோ அந்த ஒரே வைரக்கற்களாக நான் உனக்கு பலவற்றை தியாகம் செய்திருக்கிறேன். அதை அறியாமல் எனக்காக என் கடவுள், நான் வணங்கும் தெய்வம் எனக்கு ஒன்றுமே செய்யவில்லையே என்று வருந்தி கொண்டிருப்பது வீண்.
உனக்கு எது தேவையோ அதை நிச்சயம் நான் செய்து கொண்டே இருப்பேன். யார் தடுத்தாலும் விட மாட்டேன். ஆனாலும் அதில் உனக்கு நன்மை என்று ஒன்று இருந்தால் மட்டுமே அதை நான் உன் கையில் கொடுப்பேன். என் பிள்ளையின் எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் சில கட்டளைகளை நான் இட்டுதான் ஆக வேண்டும். உனக்கு உடம்பு சரியில்லை என்றால் பெற்ற தாயாகட்டும் தந்தையாகட்டும் கசப்பான மருந்தை புகட்டுவார்கள் அல்லவா? அது போலத்தான் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீ விரும்பியதெல்லாம் உன்னிடம் கொடுக்க முடியாது. அதில் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் கொடுப்பேன். சந்தோஷமாக இரு. உன் கடந்த கால வாழ்க்கையை நினைத்து நீ மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். கடந்த காலம் கடந்ததாகவே இருக்கட்டும். இனி வரும் காலம் உனக்கு தித்திப்பாய் மாற இருக்கிறது. பெற்றோர் செய்யும் தியாகமே அதிகம். அதனால் பெற்றோராகிய என்னை நீ எந்த விதத்திலும் குறை சாடக்கூடாது தங்கமே. என் அப்பா, என் அம்மா, என் குரு என எல்லாமே நீங்கள்தான் தெய்வம் என்று ஆன பிறகு ஏன் என்னை வசைப்பாடிக் கொண்டிருக்கின்றாய்? என் மீது சிறிதளவு கூட நீ நம்பிக்கை இழந்து விடாதே. உன் நம்பிக்கைக்கு பொறுப்பு நான். உன் நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன். நல்லது நடக்கும். சந்தோஷமாக இரு. எதை பற்றியுமே நீ கவலைப்படாதே. எல்லாம் மாறும். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். நீ விரும்பியது அப்படியே உனக்கு கிடைக்கும். நீ ஆசைப்பட்டது போலவே எல்லாம் மாறும். நீ விரும்பிய வாழ்க்கையே உனக்கு கிடைக்கும். உன்னுடைய தற்போதைய நிலை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். எதற்கும் கலக்கமடையாதே. உனக்கு நல்லது நடந்தே தீரும். கற்கண்டு போல இனிக்கும் உன்னுடைய வாழ்க்கை. தித்திப்பாகவே மாறும் உன் வாழ்க்கை. சந்தோஷமாகவே எப்பொழுதும் இருக்கும் உன் வாழ்க்கை. நீ நன்றாகவே இருப்பாய். கவலையே படாதே. இனி நினைத்தது மட்டும்தான் நடக்கும். ஒருவர் நம் மீது கொண்ட பொறாமையால் மனதை காயப்படுத்தி சில சொற்களை கூறினாலும், நாம் தவறே செய்யாமல் நம் மீது பழிச்சொல் கூறினாலும் அவர்களை நீ கோபிக்க வேண்டாம். புரிகிறதா? அவர்கள் மீது துவேஷமும் வேண்டாம். நாம் பதிலுக்கு அவர்களை காயப்படுத்தவும் வேண்டாம். நம்மை காயப்படுத்துவதால் அவர்கள் தாமாகவே விரும்பி நம்முடைய கர்மாவை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு செல்கிறார்கள். குரோதமும் துவேஷமும் பொறாமையும் பழிவாங்கும் உணர்வும் நம்மில் எழுந்தால் அடுத்தடுத்த ஜென்மங்களில் அதற்குண்டான பலனை நாம் தான் அனுபவிக்க வேண்டும். அதனால் தான் சொல்கின்றேன், நம்மை பற்றி யார் என்ன சொன்னாலும் தண்ணீரை போல இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தண்ணீர் தம்மிடம் கலக்கும் எந்த வர்ணத்தையும் ஏற்றுக்கொண்டு அந்த வர்ணமாகவே தோற்றமளிக்கும் தன்மையுடையது. இறைத்தன்மையும் இதுவே ஆகும். அதனால் நம்மை பற்றி யார் என்ன சொன்னாலும் தண்ணீரை போல இருக்க நீ கற்றுக்கொள்.
யார் நம்மீது பொறாமை கொண்டு தேவையற்ற வார்த்தைகளை வீசினாலும் அந்த வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காதே. திரும்ப அவர்கள் மீது பழி போடாதே. எந்த ஒரு எதிர்மறையும் அவர்களிடமிருந்து வந்தால் அவர்களை நீ தூர தள்ளி வைத்தால் மட்டும் போதும். தூரமாக தள்ளி வைத்துவிட்டு அவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பதுதான் உனக்கும் நல்லது, உன் எதிர்கால வாழ்க்கைக்கும் நல்லது. இது எல்லாம் நடந்தால் மட்டுமே எல்லாம் மாறும். நீ நினைத்ததும் நடக்கும். உன் தற்போதைய நிலைமை எல்லாம் மாறி மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். கலங்காமில்லாமல் குழப்பமில்லாமல் தெளிவாக இரு. உனக்கு நல்லது நடக்கும். கற்கண்டு போலவே உன் வாழ்க்கை சந்தோஷமாக, இனிப்பாக, தித்திப்பாகவே இருக்கும். நீ நன்றாக வாழப்போகின்றாய். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும் போதும் நடத்தி கொடுப்பதும் நான் அல்லவா? அதனால் நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். துன்பமெல்லாம் தீர்ந்து என்னுடைய அருளால் உன் வாழ்க்கையில் பல நல்லதுகள் இனி நடக்கப் போகின்றது. விதி என்று எதையும் நீ விட்டு விடாதே. அப்பாவிடம் தொடர்ந்து வேண்டு. விதிக்கும் விதிவிலக்கு என்று நான் ஒன்று வைத்திருக்கிறேன். அது உனக்கு வேலை செய்யும். உன் தலையெழுத்தும் மாறும். நான் சொல்வது போலவே செய்தால் உன் வாழ்க்கை மிக நன்றாகவே இருக்கும். நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், விரும்பியது வரும், ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கும். உன் அப்பாவின் வாக்கு நிச்சயம் உனக்கு மட்டுமே பலிக்கும்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனக்குழப்பங்கள் அனைத்தும் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருகிறேன். என்னை நம்பி வாழும் உனக்கு நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் குழந்தை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து ஆனந்தம் கொள்கிறேன். என் குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். சாயப்பா, எனக்கு பிறர் உலகப் பொருட்கள் மீது எனக்கு கவனம் வேண்டாம். நான் உங்களை எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையை என் உயிராய் நான் தாங்குவேன். உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் மிக விரைவில் கிடைக்கப் போகிறது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய். உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்து இருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். நீதான் என் உயிர். உன் அன்பில்தான் என் நிம்மதியும் இருக்கிறது. உன்னை என் கண்ணாய் உயிராய் நான் காப்பேன். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை, உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் சொல்வதும் இல்லை. நிச்சயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய்.
அன்பு குழந்தையே, மரங்கள் வளர்ந்து இலைகளால், காய்களால், கனிகளால், பூக்களால் இருக்கும் மரத்தை ரசிக்க யாருக்குத்தான் பிடிக்காமல் இருக்கும்? ஆனால் அந்த நிலை வருவதற்குள் அந்த மரம் படும் பாடு தன்னையும் காத்து, தன்னை நம்பி நிழல் தேடி வரும் அனைவரையும் காத்து, தன்மேல் அடைக்கலமாய் தங்குவதற்கு வரும் உயிரினங்களையும் காத்து மிகப்பெரிய நிலைகளை கடந்து வருகிறது. அப்படி இருக்கையில் மனிதன் தன் நிலையில் வெற்றிகரமாய் நின்றிட எதிர்கொள்ள வேண்டியதும் கடினமாகத்தான் இருக்கும். சோதனையை தாங்கி நகர்ந்து வரும் அந்த சிறிது நேர போராட்டம்தான் உன்னை எப்படி என்று உனக்கே தீர்மானித்து காட்டும். ஒரு தாய் தன் பிரசவ வலியின் போராட்டத்தை தாங்கிய அந்த நிமிடங்களுக்கு பிறகு தன் உயிருக்கு மேலான குழந்தையை ஈன்றெடுக்கிறாள். தந்தை எத்தனையோ போராட்டங்கள் தன் குடும்பத்தை தாங்குவதற்கு, இதை போல ஒவ்வொரு கட்டத்திலும் போராட்டம் இருக்கத்தான் செய்யும். அப்பா, அப்படியென்றால் வாழ்க்கை என்றாலே போராட்டம்தானா என்றால் இல்லை. ஆனால் வாழ்க்கை என்றும் ஒரு கோட்டில் செல்லாது. அதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் நிலை பெரிது. அதற்கான சூழல் மாறுபடும். அதுதான் போராட்டமான நேரம். போராட்டங்களில்தான் வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுக்கும். அதைதான் உன் சாயப்பா போதித்து வருகிறேன். உன்னிடத்தில் வெற்றி பெறுவாய். இந்த போராட்டத்தில் இந்த போராட்டம் வெற்றியடைந்தால் அடுத்த போராட்டம் இல்லையா என்றுதானே உன் கேள்வி. உன்னுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு எப்பொழுதெல்லாம் செல்கிறதோ அப்போது போராட்டம் தொடரும். இந்த போராட்டத்தின் வெற்றி என்பது மிக விசேஷமானது. எதனால் என்றால் உன் வாழ்க்கைக்கான முதல் தளமான போராட்டம்தான். நீ எப்போது எதிர்கொள்வது, அதில் வெற்றி பெற்றால் பக்குவம் என்ற பொக்கிஷமாக மாறுவாய். அதனால் தானே கூறுகிறேன், நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை. உன்னை என் இருதயத்திலிருந்து சுமந்து அரவணைப்பேன். உன் தேவைகளை பற்றி அதிகம் யோசிக்காதே. சரியான நேரத்தில் உன்னை தேடி வரும். உனக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். எல்லாம் நன்மைக்கே. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. எதுவும் நிரந்தரமில்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள், தவறில்லை. உறவுகளை வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி பிரிந்த உறவுகள் ஓடி வரும். யாராக இருந்தாலும், உடன் பிறந்தவர்களோ இல்லை நெருங்கிய நண்பர்களோ இல்லை நம்பிக்கையான உறவுகளோ, கேளிக்கையாக நினைத்து பேசாதே, ஏளனமாக பேசாதே. நீ காண்பது அனைத்தும் மாயை. இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயை. எதுவும் நிரந்தரமில்லை. விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தயாராக இரு, தவறில்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே. உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம், தவறில்லை. உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லை என்றால் நாம் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். உனக்கு குருவாக இருப்பது கூட அர்த்தமில்லாமல் போய்விடும். நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக மன்னித்து உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை எனது பக்தனாக செய்திருக்கிறேன். நான் வியக்கும் வகையில் என் சொல் கேட்டு நட்புடன் அன்புடன் கோபங்கள் தவிர்த்து நடந்து கொள். நான் உன்னை உயர்த்தி காட்டுகிறேன். உன் முன்னேற்றத்திற்கு யார் வடிவில் எந்த விதத்தில் வந்து உதவலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. ஏதாவது ரூபத்தில் யார் வடிவிலாவது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான வாழ்வை தருவேன். என்மேல் நம்பிக்கை வை, நான் இருக்கிறேன் உன்னோடு. நீ புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை கட்டி எழுப்பு. உன்னால் மட்டுமே குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் மீட்க முடியும். வீட்டிற்குள் உட்கார்ந்து வீணாக காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்கலாம் என திட்டமிடு. பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்படாதே. அவர்களுக்கெல்லாம் உன் வளர்ச்சி பிடிக்காமல் மீண்டு வந்து விடுவாய் என்ற பயத்தில் புலம்புகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு புன் சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். எழுந்து காலூன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக சறுக்கலிலிருந்து மீண்டு நீ சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக உழைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். தைரியமாக நம்பிக்கையோடு செயல்படு. நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை. நீ எதற்கும் பயப்படாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் சாய்தேவா நான் இருக்கிறேன் என்ற அகந்தையோடு செல். நான் இருக்கிறேன், உன்னை கைவிட மாட்டேன். எல்லாம் ஜெயமாகவே நடக்கும்.
மற்றவர்களுக்கு நல் எண்ணத்தோடு நன்மைகள் செய்தாலும் உன்னை எல்லோரும் சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்று கூறுகிறார்கள். உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகுகிறார்கள். தவறு செய்பவர்கள் அவர்கள், ஆனால் பழி உனக்கு.
என வருந்துகிறாய். கவலை கொள்ளாதே, வருந்தாதே. சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் இன்று நன்மையாக உனக்கு தெரியும் அவர்களின் செயல்கள் நாளை தவறாக தெரியும். அதற்காக அவர்களின் செயல்களையும் நம்பிக்கை துரோகத்தையும் நான் சரி என்று கூறவில்லை. இங்கு வாழும் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை மனதில் நினைத்து கொண்டு செயல்களை செய்வதால் மற்றவர்களுக்கு அச்செயல்கள் மன உளைச்சலையும் வருத்தத்தையும் தருகிறது. சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட அவர்களை தவிர மற்றவர்கள் யாருக்கும் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மோசமானவர்கள். இவ்வுலகில் வாழ்பவர்கள் எல்லோருடைய உயர்வும் மேன்மையும் வீழ்ச்சியும் மாட்சியும் அவர்களுடைய வார்த்தைகளிலும் செயல்களிலும் தான் குடியிருக்கின்றது. அதை வைத்துத்தான் நீ அவர்களிடம் நட்பு கொள்வதா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களை பற்றி நீ கவலைப்படாதே. இவ்வுலகில் என்றுமே நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல்படுபவர்களின் வினை பெரியது. அவர்கள் நிச்சயம் அதற்குரிய பலன்களை அனுபவிப்பார்கள். இதை உனக்கும் பொருந்தும். எனவேதான் எதை பேசுவதற்கு முன்பும் ஒரு முறை பலமுறை யோசித்து செயல்படு. எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம், வார்த்தையை கொட்டினால் அள்ள முடியாது, அதை திரும்ப பெறவும் முடியாது. எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருப்பேன்.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கவலை கொள்ளாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலை உனக்கு வந்தால் நீ செய்ய வேண்டியது என்னை ஒரு கணம், ஒரே ஒரு கணம் என்னை மனதார நினைத்தால் போதும். மறுகணமே நான் உனக்குள்ளே வந்து விடுவேன். உனக்கு தேவையானதை தந்து விடுவேன். உன் பிரச்சனைக்கான தீர்வை உடனடியாக கொடுத்து விடுவேன். அதிலிருந்து எளிதாகவே நீ தப்பித்து விடலாம். உனக்கு அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் உனக்குள் இருந்து நானே அளிப்பேன். எனது பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு இக்கட்டான செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. எந்த செயலாக இருக்கட்டும், நல்லது நடந்தாலும் சரி, அதுவும் என்னுடைய அனுமதியின்றி உனக்கு நடக்காது. என்னுடைய பக்தன் அவனது வாழ்வில் என்ன நடந்தாலும் அவனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்தி வைப்பேன் என்பதை என்னுடைய பக்தன் முழுமையாக நம்புவான். அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகங்களும் எனது ஆசீர்வாதத்தால் கிடைக்கிறது. என்னை நம்பியவரை நான் என்றுமே கைவிடுவதில்லை. எனக்காக கொஞ்சம் கால அவகாசம் மட்டும்தான் நான் அவரிடம் கேட்பது. அதை கொடுக்க யார் தயாராக இருக்கிறாரோ என்னுடைய ஆசீர்வாதத்தால் அவர் முழுவதுமாகவே நிரப்பப்படுவார். வாழ்வில் ஒவ்வொரு நாளையும் கடவுள் தந்த இன்றைய பரிசு என்று எண்ணி வாழ்ந்திடுவார்கள். நேற்று நடந்ததை நினைக்காமல் நாளை என்ன நடக்குமோ என்று வாடாமல் இன்றைய சிறந்த நாள் என்று நினைத்தே இறைவனுக்கு நன்றி கூறி வாழ்ந்திடுவார்கள்.
நீ பிறருக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது. இப்போது உன்னுடைய உதவி நாடி பலரும் வரப்போகிறார்கள். பெரும் செல்வந்தராக போகிறாய் நீ. காத்திரு, மகிழ்ச்சியாக இரு. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது என்பதை உனக்கு பல முறை நான் நிரூபித்து இருக்கிறேன். அதை நீ உணர்ந்து கொள். என்னை சார்ந்த உன்னை முற்பிறவி முதலே நான் அறிவேன். ஒவ்வொரு நொடியும் நான் உன்னை கவனித்து கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறேன். நான் உன்னை நிச்சயம் கரைவேற்றுவேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். என் மீது நம்பிக்கை இழந்து விடாதே. என் மீது முழுமையான நம்பிக்கை உள்ளவருக்கு என்னுடைய உயிரையும் நான் கொடுப்பேன். பாபாவின் மீது பக்தி செலுத்துவதில் 9 விதமான பக்தியில் கேட்டல், வேண்டுதல், நினைவு நிறுத்தி கொள்ளுதல், பாதங்களை தஞ்சமடைதல், பூஜை வணங்குதல், சேவை, நட்பு, தன்னையே இறைவனுக்கு சமர்ப்பித்தல் ஆகியவை 9 விதங்கள். இந்த 9இல் ஏதேனும் ஒன்றில் என் பக்தன் முழுமையாக ஈடுபட்டிருந்தால் அவருடைய வீட்டில் நான் தானாகவே வெளிப்பட்டு விடுவேன். எப்படி வேண்டுமானாலும் உள்ளே நுழைந்து விடுவேன். யார் தடுத்தாலும் நான் கேட்க மாட்டேன். என் மீது முழுமையான பக்தி உள்ளவனின் வீட்டில் நான் நிச்சயம் குடியேறி விடுவேன். நான் குடியேறி அவருக்கு வேண்டியது எல்லாமே தானே செய்து விடுவேன். சகல சௌபாக்கியங்களையும் தருவேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் அவர்களை காத்து விடுவேன்.
எந்த தீமையும் தீண்ட விடாமல் நான் பார்த்து கொள்கிறேன்.
பாபாவும் நானும் ஒரே ட்ரெஸ்ஸு வேணும்னா வேணும்னா நாளை நம்ம இருக்கும். அம்மா, தாய் தான் கொடுக்கு. அம்மா, தாய் தான் கொடுக்கு.
அப்பாவோட.
இந்தாடா.